சார், இப்போ நம்ம வாஸ்து அப்படின்ற ஒரு விஷயம், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒருத்தவங்க அதை இடிச்சிட்டு திரும்பவும் கட்ட சொல்கிறாங்க அப்படின்னா, ஆனால் நிறைய பேர் எங்களால் கட்ட முடியாது, இதுக்கு பரிகாரம் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பாங்கல்ல, அவங்களுக்கும் நீங்கள் டிப்ஸ் கொடுப்பீங்களா?
அதான். ம். ம். பரிகாரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, முழுமையாக அதை கட்டுறது தான் பரிகாரம், ரைட்டா?
ஓகே.
ஆனால் அதை உடனே செய்ய முடியாது. அந்த நியூட்ரலைஸ் பண்ணுறோம் தெரியுமா?
ம்.
அந்த நியூட்ரலைஸ் பண்ண ரிவர்ஸில் போயிட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு பின்னாடி போகிறத நிறுத்தினாலே அவனுக்கு ஒரு நம்ம இன்னும் போகிறது நின்று போச்சு, ஒரு இடத்துல இப்போ ஸ்டேபிளாக நிற்கிறோம், பேக்கில் போகலாம் நம்ம வாழ்க்கை அப்படின்னு ஒரு இடத்துல அவனை நிற்க வைக்கிறான் தெரியுமா?
ம்.
அங்கே தான் பரிகாரம் வேலை பார்க்கும்.
ஓகே.
திருப்பியும் ஃபஸ்ட் கியர் போட்டு அவன் முன்னாடி வாழ்க்கையில் போகணுன்னா அதை முழுசாக சரி பண்ணணும், இல்லை அந்த அந்த எனர்ஜி ஃபீல்டை விட்டு அவன் டோட்டலாக வெளியே வரணும்.
ம். ஓகே.
ஆனால் அவனை எந்த விஷயம் அவனுக்கு பாதிப்பு உண்டாக்கிட்டு இருந்துச்சோ அந்த விஷயத்தை செயல்படாமல் செய்யலாம். அதுக்கு கோயில்கள் இருக்குமா, 4 மூலையில் 8 திக்குக்குமே கோயில்கள் இருக்குது.
ம். ஓகே.
அந்த கோயில்களுக்கு போனாலும் அது நியூட்ரலைஸ் ஆகும்.
ம்.
அங்கங்கே சின்ன காப்பர் கம்பிகள், சில்வர் கம்பிகள் இதெல்லாம் வச்சு அதை நம்ம பிரித்து காட்டலாம்.
ம்.
ஃபஸ்ட்டு இப்படித்தான் வேலை பார்க்கும். அந்த இன்ஃபெக்ஷன் முழுசாக பரவி உங்கள் வாழ்க்கையை அழிக்காமல் இருக்கிறதுக்காக அந்த பிரச்சனையை பிரித்து காட்டலாம்.
ஓகே.